எல்லாருக்கும் வணக்கம். இனியது தனி அருந்தேல். இந்த பழமொழி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதோட அர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு வாட்டி நினைவுபடுத்துகிறேன். அதாவது இனிமையான ஒரு விஷயம் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அதை பகிர்ந்துக்கணும். அதாவது இனியது தனி அருந்தேல். அது பழமாகட்டும், பொருளாகட்டும், நல்ல விஷயங்களாகட்டும், இதை 4 பேருக்கு பகிர்ந்துக்கிட்டால் அது எல்லாருக்கும் பயன்படும். அந்த வரிசையில் நான் எனக்கு தெரிஞ்ச சில நல்ல விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில் திருக்குறள். இந்த திருக்குறள் உலக நாடுகள் எல்லாம் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. நாம் கொண்டாடுறோம், ஒரு சில மக்கள் கொண்டாடுறோம், இன்னும் சில பேர் அதை ஒரு சாதாரண விஷயமாகவே கடந்து போயிட்டுருக்கோம். அதில் உள்ள அர்த்தங்களை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக அற்புதமான பல விஷயங்களை நம்மளுக்கு உணர்த்திட்டே இருக்கும். எத்தனை காலங்கள் ஆனாலும் அது நம்மளுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு அப்போ உள்ள காலத்துக்கும் அது ஒரு அர்த்தத்தை நம்மளுக்கு கொடுக்கும். எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, திருக்குறள் சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் விளக்கம் கொடுப்பாங்க. பட் நான் விளக்கத்தை சொல்லிவிட்டு அப்புறம் திருக்குறள் சொல்கிறேன். ஒரு பொருள், ஒருத்தருடைய பொருள் இருக்குன்னு வைங்களேன். அந்த பொருளை அவருக்கு தெரியாமல் அதை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சாலே தப்புங்கிறான். அது எப்படி தப்பாகும்? நம்ம நினைக்க தானே செய்கிறோம், அந்த பொருளை எடுக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வள்ளுவர் தான் சொல்கிறாரு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். மனசால் கூட மற்றவங்க பொருள் மேலே ஆசைப்படக்கூடாது, அதை அடைஞ்சிடலான்னு நினைக்கக்கூடாது. ஸோ புரிஞ்சுதுங்களா? இதுதான் என்னையோட குறள். இது மாதிரி அதிகாரத்துக்கு ஒரு குறள் பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அர்த்தத்தை உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்தா சந்தோஷம். நன்றி.